பெரிய வெள்ளித்திரை சினிமா ஹீரோக்கள் ஒன்றும் செய்யறதில்ல. அவன் வர்றது தனக்கு ஒரு கூட்டத்தை சேர்க்கறது, விசில் அடிக்கிறது, இந்த கூட்டத்தை ஏமாற்றி நாளைக்கு ஒரு அரசியல் கட்சி தொடங்குறது, ரசிகர் மன்றம் வைக்கிறது, படத்துக்கு ஓப்பனிங்கில் அவங்கள வர வைக்கிறது, டிக்கெட் ரேட்டை ஏற்றுறது, தனக்கு மார்க்கெட் ரேட்டை ஏற்றுறது. இதுக்கு தான் இன்னைக்கு சினிமா நடிகர்கள்லாம் இருக்காங்க, எல்லா நடிகரும். ஆனால் கோபி சுதாகர் போன்றவர்கள் ஒரு கிரீன் மேட்டில் முடிச்சிட்டாங்க சோழிய. ஒரு கிரீன் மேட்டில் எல்லா அரசியலும் பேசிடுறான். காளையார் கோவிலில் கோவில் பிரச்சனையில் தொடங்கி திருநெல்வேலியில் ஆணவ கொலையாக இருக்கட்டும், அக்கா சீமந்தம் பிரச்சனை, அண்ணன் பிரச்சனை, லவ் பிரச்சனை, கிரிஞ்சு, ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்திருப்பாங்க. நீங்கள் இந்த கல்யாண வீட்டில் நடக்கிற ஃபோட்டோ ஷூட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் அதெல்லாம் செம்ம காமெடி பண்ணியிருப்பாங்க. இப்போ புது பொண்ணு வந்து கல்யாணத்துக்கு முன்னாடியே அந்த ஃபோட்டோ ஷூட்டுன்னு அது எல்லை மீறி போய் குளிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோ எடுப்பாங்க. கோபி பதறிக்கிட்டு சிஸ்டர் சிஸ்டர் தெரியாதனமா வந்துட்டே அப்படிங்குவாப்புல. அதெல்லாம் நல்லா இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் மனசுல எதையெல்லாம் பார்த்து கிண்டல் அடிக்கணும், இதையெல்லாம் சொன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறானோ அந்த கோபி சுதாகர் வந்து சொல்லிடுறாங்க. ஒரு ஒரு சமுதாயத்துல ஒரு அறிவுள்ளவன் எதையெல்லாம் பார்த்து கோவப்படுறானோ அதை எல்லாத்தையும் நகைச்சுவையா சொல்லிடுறாங்க. ஸோ அந்த வகையில இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு சமூக சீர்திருத்த கருத்தை சொல்லியிருக்கிறாருன்னு அவரை சமூகமே கொண்டாடுது.